கர்ணன் மற்றும் கிருஷ்ணன் விதியின் விரல் பிடியில். கர்ணன் அந்த ராஜ்யத்தின் வீதிகளில் மகத்தான வெற்றி விழா கொண்டாடி வருகிறார். மக்களின் ஆரவாரம் காற்றில் நிறைந்தது. அனைவரும் கர்ணனின் வீரத்தை பாராட்டிக் கொள்கிறார்கள். அந்த சமயம் கிருஷ்ணன் தனது ரதத்தில் அந்த ராஜ்யத்துக்கு வருகிறார். கர்ணன் அவரை மரியாதையுடன் வரவேற்க இருவரும் அரண்மனை மண்டபத்தில் அமர்கிறார்கள். கிருஷ்ணன் கர்ணனிடம் மென்மையாக கூறுகிறார், நீ அரச குடும்பத்தில் பிறந்தவன், குந்தி தேவியின் மகன்யூட். கர்ணன் அதிர்ச்சியில் விழித்துக் கொள்கிறார். அவன் இதுவரை உண்மையை அறியாமல் சூத்ரகுலத்தில் பிறந்தவனாகவே எண்ணி வாழ்ந்திருந்தான். கர்ணன் தன் தாயாரை மறந்தும் தன்னை வளர்த்தவர்களை நினைத்து கண்களில் கலங்கல் உண்டாகிறது. தன் வாழ்க்கையின் முழுமையும் ஒரு போர் வீரனாக வாழ்ந்தவன் தன் உண்மையான அடையாளத்தை இப்போது மட்டுமே அறிகிறான். கர்ணா, நீ பாண்டவர்களின் சகோதரன். அவர்கள் பக்கம் வா, தர்மத்தின் வழியில் நீ பயணிக்கலாம் என்று கிருஷ்ணன் கர்ணனிடம் கோரிக்கை விடுகிறார். ஆனால் கர்ணன் தலை குனிந்து, துரியோதனன் எனக்கு சகோதரன், நான் என் நண்பனை வஞ்சிக்க முடியாது என்று உறுதியாக கூறுகிறார். கிருஷ்ணன் கர்ணனின் உறுதியை கேட்டபோது அவன் ஒரு கனலாக இருப்பதை உணர்கிறான். ஆனால் அவன் தீர்மானம் உறுதியானது. தன் கடமையை புரிந்து கொண்டு தன் நட்புக்கு நம்பிக்கையாக இருக்கிறான். நீ தர்மத்தை வெறுத்துவிடவில்லை கர்ணா, ஆனால் விதி வெவ்வேறு பாதையில் அழைத்துச் செல்கிறது என்று கிருஷ்ணன் கூறுகிறார். கர்ணன் கிருஷ்ணனை வணங்கி விடைபெறுகிறார். இருவரும் ஒருவரை ஒருவர் மதிக்கின்றனர். ஆனால் அவற்றின் பயணம் வெவ்வேறு வழிகளில் செல்கிறது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.